அதே போல விசைத்தறி தொழில் நலிவடைந்து அந்த தொழிலாளிக்கு வேலை இல்லாம வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்றாங்க. இந்த வறுமையில் வாடுகின்ற தொழிலாளிகளை பணத்தாசை காட்டி அவருடைய கிட்னி முறைகேடாக எடுத்திருக்கிறாங்க. இந்த புகார் அரசாங்கத்துக்கு போகுது. திமுக எம்எல்ஏ அவருடைய மருத்துவமனையில் அந்த கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக அரசாங்கத்திற்கு தகவல் வந்து ஒரு குழு அரசாங்கம் அமைக்கப்பட்டு குழு போய் அந்த மருத்துவமனையில் சோதனையிட்டு முறைகேடு நடைபெற்றது உறுதி செய்யப்பட்டு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அந்த மருத்துவமனைக்கு தடை செய்யப்படுது. ஆனா கைது செய்யல, இதுவரைக்கும் கைது செய்யல. எவ்வளவு கொடுமை, ஒரு வறுமை. அந்த வறுமை மையப்படுத்தி ஏழைகளை உடைய உடல் உறுப்புகளை திருடுவது எந்த அளவு எந்த நியாயம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, பள்ளி வளையத்தில் இதே மாதிரி ஒரு பெண்மணிக்கு வறுமையை பயன்படுத்தி பணத்தாசை காட்டி கிட்னி எடுக்குன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போய் கல்லீரல் எடுத்துட்டாங்க. கிட்னிக்கு பதிலாக கல்லீரல் எடுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா?